அனைவருக்கும் வணக்கம். சித்தர் சிந்தனைகளை நாம் தொடர்ந்து மனதில் இருத்தி வைத்துக் கொண்டிருக்கிறோம். அது தொடர்பான சிந்தனைகளை நாம் தொடர்ந்து இந்த யூடியூப் சேனல் மூலம் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் சித்தருடைய பெருமைகளை உலகம் முழுக்கும் சென்று சேரும்படி பல்வேறு முயற்சிகள் பல்வேறு அறிஞர்களால் ஆர்வலர்களால் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. சித்தர் சிந்தனைகளை பற்றி அறியக்கூடிய ஆவல் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அறிஞர் பெரு பெருமக்களிடம் இருக்கின்றது. சித்தர்கள் என்போர் உலகம் முழுவதும் இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்தியாவில் நிரம்ப இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் நிரம்ப இருக்கின்றார்கள். காரணம், தமிழகம் ஞான பூமி, ஆன்மீக பூமி. ஆன்மீகத்தினுடைய உச்சாணி கொம்பை தொட்ட ஒரு மண் என்றால், ஒரு பண்பாடு என்றால் அது நம்முடைய தமிழ் பண்பாடு தான். ஏனென்று கேட்டால் தமிழ் மொழி இயல்பிலேயே தெய்வீக மொழி என்று போற்றப்பெறக்கூடியது. அந்த வகையில் சித்தர் சிந்தனைகளை மிக தெளிவாக, மிக வெளிப்படையாக, மிக உயர்வாக அளிக்கக்கூடிய ஒரு மொழியாக நம்முடைய தமிழ் மொழி இருக்கின்றது. அந்த வகையில் பல்வேறு சித்தர் பெருமக்களுடைய சிந்தனைகளை நாம் தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று நாம் சிந்திக்கக்கூடிய சித்தர் சதோகநாதர் என்கின்ற யோக சித்தர் என்பவரை பற்றித்தான் நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம். இவரை இவர் நவநாத சித்தர்களில் இரண்டாம் சித்தராக போற்றப்பெறுகின்றார். இது தவிர இவரை பற்றின வேறு எந்த வரலாற்று குறிப்பும் நமக்கு கிடைக்கவில்லை. இவருடைய ஆசிரமம் என்று நாம் பார்த்தோமேயானால் திருக்கண்ணங்குடிக்கு அருகிலே இருக்கக்கூடிய திருக்குறுங்குடி என்று அந்த ஊர், திருக்கண்ணங்குடி திருக்குறுங்குடி இரண்டுமே ஒரே ஊர் தான். அந்த ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய நம்பி கோயில் என்ற அந்த கோயிலுக்கு அருகிலே வடபக்கமாக ஒரு ஆறு ஓடுகின்றது. அந்த ஆற்றுக்கு மேற்கு பகுதியில் கூப்பிடு தூரத்தில் சென்றோமேயானால் அங்கு ஒரு குகை இருக்கின்றது. அந்த குகைக்கு அருகில்தான் நம்முடைய யோக சித்தனுடைய ஆசிரமம் இருக்கின்றது. இவர் இயற்றியனவாக இரண்டு நூல்கள் நமக்கு இன்று கிடைக்கின்றன. அவை யோக சித்தர் ஞான சூஸ்திரம் பதினேழு, யோக சித்தர் பாடல்கள் நாற்பத்தி ரெண்டு. இந்த இரண்டு நூல்கள் தான் இவர் இயற்றியனவாக இன்று நமக்கு கிடைக்கின்றன. இவர் பல்வேறு விஷயங்களை, சித்தர்களுக்கே இயல்பான விஷயம் என்னவென்றால் வெளிப்படையாக கூறுவது, தெளிவாக கூறுவது, மிக நேர்த்தியாக ஒரு விஷயத்தை மக்களிடம் சென்று சேர்ப்பது, இதுதான் சித்தனுடைய பாடல்களினுடைய அடிநாதமாக விளங்கி இருப்பது. அந்த வகையில் நம்முடைய யோக சித்தர் அவர்களும் பல்வேறு ஞான ரகசியங்களை நமக்கு வழங்கியிருக்கின்றார். அவற்றை ஒவ்வொன்றாக நாம் இப்போது காணலாம்.
பல்கலைகளையும் அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு சித்தர் பெருமக்களுக்கு இருக்கின்றது என்று நம்முடைய யோக சித்தர் குறிப்பிடுகின்றார். பாருங்கள், முதல் பாடலிலேயே யோக சித்தர் பாடல்கள் நாற்பத்தி ரெண்டு என்கின்ற அந்த நூலிலிருந்து முதல் பாடல், அக்கரங்கள் தோன்ற அருள் கொடுக்கும் பூரணி. புதிய புதிய நாதங்கள் தோன்றுவதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய பூரணி என்று இந்த சித்தர் குறிப்பிடுகின்றார். என் பக்கம் இருந்து பல்கலையும் சொல்வாளே. அந்த நாதத்தினுடைய வடிவமாக இருக்கக்கூடிய ஓசை கொடுத்த நாயகியாக இருக்கக்கூடிய அவள் தொடர்ந்து எனக்கு அக்கரங்களுடைய பெருமைகளை எடுத்து சொல்லுகின்றாள். அதன் மூலமாக பல கலைகளையும் நாம் அறிய முடியும். ஒரு நூலில் இருக்கக்கூடிய செய்தியை நாம் படித்தாலும் அல்லது ஒருவர் பேச கேட்டாலும் அவை அனைத்துமே நாதத்தின் வடிவமாக இருந்தால்தான் அவை ஞானத்தை வழங்கக்கூடிய ஆற்றல் பெற்றவையாக விளங்கும். அப்படி பல கலையும் அறியக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த பாடல்களில் இருக்கின்றது என்று நம்முடைய யோக சித்தர் குறிப்பிடுகின்றார். அடுத்தபடியாக ஓங்கார வட்டம். நம் உடலிலே ஓங்கார வட்டம் ஒரு இடத்தில் இருக்கிறது. குருபிரானுடைய அருளால் அந்த ஓங்கார வட்டத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். அந்த ஓங்கார வட்டம் அதின் உட்பொருள்கள் ஓர்ந்தபின், ஓங்கார வட்டத்தை நாம் அறிந்து அதனுடைய உட்பொருளை ஓர்ந்தபின் நீங்காத ஆசை நிலைக்குமோ மாங்குயிலே என்று தம்முடைய நான்காவது பாடலில் குறிப்பிடுகின்றார். எனவே ஓங்கார வட்டத்தை அறிதல் என்பது இந்த வழிகாட்டுதலில் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகின்றது. அடுத்தபடியாக இவர் குறிப்பிடுவது பன்னெண்டாம் பாடலில் ஆறாதாரம், ஆறு ஆதாரம் என்று குறிப்பிடுகின்றார். ஆறு ஆதாரத்தில் ஆறு ஆதாரங்கள் என்பது உடலளவில் ஒன்று இருக்கிறது, கண்டத்திற்கு மேலும் ஒரு ஆறு ஆதாரம் இருக்கின்றது. அந்த ஆறு ஆதாரம் எங்கிருக்கிறது என்பதை குருபிரானினுடைய தயையினால் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆறு ஆதாரத்தில் அறிவை மிகச் செலுத்தி, ஆறு ஆதாரங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம் நம்முடைய உடலில் கண்டத்துக்கு மேலே இருக்கின்றது. அதில் அறிவை மிகச் செலுத்தி சீராய் தவசிருந்து சிக்கறுத்தோம் மாங்குயிலே என்று தம்முடைய பன்னிரெண்டாவது பாடலில் குறிப்பிடுகின்றார். நம்முடைய அறிவை அந்த ஆறு ஆதாரங்களில் ஒன்றன் பின் ஒன்றாக செலுத்துவதன் மூலம் சிக்கை அறுக்கலாம், அதாவது சிக்கல்களை தீர்க்கலாம், கஷ்டங்களை போக்கலாம் என்று நம்முடைய யோக சித்தர் குறிப்பிடுகின்றார். அடுத்தபடியாக சித்தர் பெருமக்களுடைய மிக ஆழ்ந்த சிந்தனைகளில் ஒன்று என்ன என்னவென்று கேட்டால், அறிவே அனைத்தும், அறிவே தெய்வம் என்று சித்தர் பெருமக்கள் தொடர்ந்து வலியுறுத்தக்கூடியவர்கள். நம்முடைய யோக சித்தரும் அதை வலியுறுத்துகின்றார். தம்முடைய பதினான்காவது பாடலிலும் பதினைந்தாவது பாடலிலும் இந்த சிந்தனையை யோக சித்தர் எடுத்து நமக்கு வழங்குகின்றார். அல்லலெல்லாம் நீக்கி அறிவை அறிவால் அறிந்து, நம் அல்லலெல்லாம் நீங்கினால்தான் அறிவை அறிவால் அறிந்து வல்ல சித்தன் என்றே மகிழ்வுற்றேன் மாங்குயிலே என்று பதினான்காவது பாடலில் குறிப்பிடுகின்றார். எனவே நம்முடைய அறிவை மெருகேற்றிக் கொள்ள வேண்டும். பல்வேறு சிந்தனைகளை, பல்வேறு ஞான ரகசியங்கள், கருத்துக்கள் இருக்கக்கூடிய நூல்களை தொடர்ந்து நம்முடைய மனதில் அசைபோடுவதன் மூலம் நம்மை அறிவால் நாம் ஆராய்ந்து கொள்ள முடியும் என்று பதினான்காவது பாடலில் குறிப்பிடுகின்றார். அடுத்து பதினைந்தாவது பாடலிலே ஆனந்தம் பொங்கி அறிவே மயமான ஞானம் அறிந்து நலமுற்றேன் மாங்குயிலே. ஆனந்தம் எப்போது பொங்குமே பொங்கும் என்றால் அறிவே வடிவாக நாம் மாறும்போதுதான் ஆனந்தத்தினுடைய வடிவமாக நாம் உருப்பெற முடியும். எனவே அறிவே வடிவாகி நாம் இருக்கும்போது ஆனந்தம் நமக்கு அதிகமாகும், ஞானம் லபிக்கும் என்று நம்முடைய யோக சித்தர் குறிப்பிடுகின்றார். பதினெட்டாவது பாடலிலும் நித்திரையும் விட்டு நினைவை அறிவில் செலுத்தி, நம்முடைய கவனம் பல்வேறு திசைகளில் அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது, அந்த கவனத்தை அறிவில் செலுத்தி சித்தியலாம் பெற்று தெளிவுற்றேன் மாங்குயிலே என்று தம்முடைய பதினெட்டாவது பாடலில் குறிப்பிடுகின்றார். எனவே அறிவு என்பது நம்முடைய கவனம், நம்முடைய சிந்தனை, நம்முடைய வாழ்வு இவற்றுக்கெல்லாம் அடிப்படையாக இருப்பதனால் அதன் மீது கவனம் செலுத்தி நம்முடைய மனதையும் உடலையும் நாம் தெளிவு பெறச் செய்து கொள்ள வேண்டும் என்று நம்முடைய யோக சித்தர் குறிப்பிடுகின்றார். அடுத்தபடியாக காணாப்பதத்தை குருபிரானுடைய அருளால் நாம் கண்டு தெளிந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். தம்முடைய இருபதாவது பாடலிலே காணா பொருளதனை கண்டு, கண்டு இது பதிபாஷை பரிபாஷை, கண்டு காணா பொருள் அதனை கண்டு பிரமானந்தம் உற்று வீணால் ஒழித்து முத்தி வீடு அடைந்தேன் மாங்குயிலே. நாம் அந்த பெரும்பொருளை காணா பெரும்பொருளை காணும் வரை நாம் வாழ் வாழ்கின்ற நாளெல்லாம் வீணான நாள்தான், வீணால்தான், வீணாக போகக்கூடிய நாள்தான். எனவே காணாத அந்த பதத்தை காட்டக்கூடியவர் குருபிரான். அந்த காணாத பதத்தை கண்டு நாம் அதன்பின் செய்கின்ற முயற்சி தான் நாம் வாழ்கின்ற வாழ்க்கையே தவிர அதற்கு முன்பாக நாம் வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு வாழ்க்கை அல்ல, அது வீணான வாழ்க்கை என்று தம்முடைய இருபதாவது பாடலில் குறிப்பிடுகின்றார். இருபத்தி ஒன்னாவது பாடலில் அருள்வெளியின் உட்பொருளை ஆராய மோன குருமொழி அன்றி இல்லை. நீ அறிவே வடிவான அருளே வடிவான இறைத்தன்மையை அறிந்து கொள்ள வேண்டுமேயானால் குருவினுடைய துணையை தவிர வேறு துணை இந்த உலகத்தில் இல்லை. வழிகாட்டுபவர் நமக்கு சரியாக காட்டினால்தான் நம்முடைய நேரம், நம்முடைய உழைப்பு, நம்முடைய பணம், நம்முடைய வாழ்வு அனைத்தும் நேர்த்தியான பயன்பாட்டை நமக்கு வழங்கும்.
அதை இல்லாமல் குருடும் குருடும் குருட்டாட்டமாடி குருடும் குருடும் குழி விழுமாறே என்று திருமந்திரத்தில் திருமூலர் கூறியது போல நாம் இருந்தோமேயானால் அனைத்தும் வீணாக போகும். வாழ்கின்ற நாளெல்லாம் வீணாக போகும். எனவே சரியான வழிகாட்டுதலில் நாம் செல்லும் போது மட்டுமே நாம் அந்த ஆன்மீகத்தினுடைய உயர்ந்த நிலையை, அறிவினுடைய உயர்ந்த நிலையை, அருளினுடைய உண்மை நிலையை நம்மால் ஊகிக்க முடியும், உணர்ந்து கொள்ளவும் முடியும். எனவே குருமொழி அன்றி வேறில்லை. குருதான் அதற்கான சரியான பாதையை, சரியான இடத்தை தொட்டு காட்டுவார். எனவே அவருடைய துணையை கொண்டு நாம் சென்றால் மிக எளிமையாக அந்த இலக்கை சென்று அடைய முடியும். குருவினுடைய மொழி கேட்டால் என்ன நடக்கும் பாருங்கள். பாசம் பந்தம் விட்டு பரகதி என்றே இருந்தால், பாசம் பந்தம் இந்த ரெண்டும் இந்த சொல்லிலிருந்தே நமக்கு விளங்குகின்றது பாருங்கள். பாசம் பந்தம் என்றால் அது கட்டப்படுவது, அதனுள் நாம் கட்டுழுவோம். அதாவது வலையில் சிக்கிய மானை போல, வலையில் சிக்கிய பட்சியை போல நாம் க அதனுள் கட்டுப்பட்டு விடுவோம். அதிலிருந்து நாம் வெளிவர வேண்டுமேயானால் குருவினுடைய உபதேசம் நமக்கு வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். பாசம் பந்தம் விட்டு பரகதி, பர என்றால் மேலான, பரம்பொருள் என்று குறிப்பிடுகின்றோம் அல்லவா? பரகதி என்றே இருந்தால் பேச ஒன்னா பிரம்மம் பிறக்கும் மாங்குயிலே என்று இருபத்தி ஒன்பதாவது பாடலில் குறிப்பிடுகின்றார். அது என்ன மாதிரியான பொருள்? பேச ஒண்ணாத பொருள். இப்போது நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அந்த பொருளை பற்றி நாம் அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே அந்த பொருளை நாம் அடைந்து விட்டால், உணர்ந்து விட்டால், அதில் அதில் முழுவதுமாக நம்முடைய மனம் ஈடுபட்டு விட்டால் நாம் பேசாமல் இருந்து விடுவோம். சொல்லற சும்மா இருத்தல் என்கின்ற அந்த ஞான மொழியை நாம் இப்போது மனதில் மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். அப்போது பேசாத பெரும்பொருளை நாம் உணர வேண்டுமேயானால் பாசம் பந்தம் இந்த இந்த கட்டுக்களிலிருந்தெல்லாம் நம்முடைய மனதை சற்றே விலக்கி அறிவே வடிவான, ஆனந்தமே வடிவான, அருளே வடிவான அந்த திசையில் நம்முடைய கவனத்தை நாம் திருப்ப வேண்டுமேயானால் குருவினுடைய வழிகாட்டுதல் நமக்கு வேண்டும் என்று நம்முடைய யோக சித்தர் குறிப்பிடுகின்றார். அப்படி குருவினுடைய வழிகாட்டுதலில் சென்றால் நாம் என்ன செய்ய முடியும்? பேரொளியை காண முடியும். பேரொளி என்றால் ஏதோ பெரிய வெளிச்சம் என்ற பொருள் அல்ல. அறிவு வடிவம், அறிவே தெய்வம், அறிவே ஜோதி. எனவே ஒளி என்பது இங்கு மந்திரங்களையும் அறிவையும் ஞானத்தையும் இங்கே குறிப்பிடுகின்றது. ஆதி சகத்தென்றும் அனாதி மகத்தென்றும், மகத்துவம் என்று குறிப்பிடுகின்றோம் அல்லவா, மிகப்பெரிய என்று பொருள். ஆதி ஜகத்தென்றும் அனாதி மகத்தென்றும் ஜோதி சுய வடிவாய் தோன்றுமே மாங்குயிலே என்று முப்பத்தி எட்டாவது பாடலில் குறிப்பிடுகின்றார். இந்த மாபெரும் ஆதி அந்தங்கள் உனக்கு விளங்கும், அதன் மூலமாக ஜோதியே வடிவான அந்த அறிவு உன்னுள் பிரகாசிக்கும் என்று முப்பத்தி எட்டாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். நற்கந்தம் வீசச்செய், கற்பூரம் மணக்குது என் தேகம், ஜவ்வாது மணக்குது என் தேகம் என்று வள்ளலாரும் முகம்மது நபி அவர்களும் குறிப்பிட்டார்கள் அல்லவா? அதுபோல் நற்கந்தம் வீசச் செய்தல், உடலிலும் உன் பேச்சிலும் நல்ல விஷயங்களை, நல்ல வாசனையை, நல்ல சிந்தனையை இந்த உலகத்திற்கு நாம் வழங்க வேண்டும் என்கின்ற பொருளில் ஒரு பாடலை குறிப்பிடுகின்றார். முப்பத்தி மூன்றாவது பாடல், துர்க்கந்தத்தால் எடுத்த இந்த தூலம் இது பொய் என்று நீ நற்கந்தமான ஞான சுகம் அறி மாங்குயிலே. முப்பத்தி மூன்றாவது பாடல். எனவே நற்கந்தமான ஞான சுகத்தை நாம் அறிய வேண்டும், அதில் முயல வேண்டும், அதன் மூலமாக உயர வேண்டும் என்று நம்முடைய யோக சித்தர் இங்கே குறிப்பிடுகின்றார். சரி, இவ்வளவு குறிப்பிடுகின்றாரே, அதை அவரே கண்டிருக்கிறாரா, அதை அவர் உணர்ந்திருக்கிறாரா என்று கேட்டால் அதற்கும் அவரே பதிலளிக்கிறார். நானே கண்டிருக்கிறேன் என்று நம்முடைய யோக சித்தர் குறிப்பிடுகின்றார். முப்பத்தி ஐந்தாவது பாடல், எங்கும் நிறைந்து நின்ற ஏக பர வித்துவை அங்கை நெல்லிக்கனி போல் அங்கை நெல்லிக்கனி போல் யான் அறிந்தேன் மாங்குயிலே. உள்ளங்கையில் இருக்கக்கூடிய நெல்லிக்கனியை போல் அந்த பரம வித்துவை நான் அறிந்தேன் என்று நம்முடைய யோக சித்தர் குறிப்பிடுகின்றார். நாற்பதாவது பாடலிலே அண்டத்து உள்ளே அனாதி பரவெளியை கண்டறிந்து கொண்டேன் கவலை விட்டேன் மாங்குயிலே என்று நாற்பதாவது பாடலில் குறிப்பிடுகின்றார். எவ்வளவு வெளிப்படையான, எவ்வளவு தெளிவான ஒரு சிந்தனை நமக்கு வழங்கியிருக்கின்றார் பாருங்கள். அண்டத்து உள்ளே அனாதி பரவெளி, இந்த அண்டத்தில் இருப்பதும் பிண்டத்தில் இருப்பதும் ஒன்றுதான். அது என்னது? அனாதியாக இருக்கக்கூடிய, முடிவில்லாமல் இருக்கக்கூடிய பரவெளி. அந்த பரவெளியை என்ன செய்திருக்கின்றார்? கண்டு கண்டு அறிந்து கொண்டேன் மாங்குயிலே என்று குறிப்பிடுகின்றார். அப்படி அறிந்து கொண்டால் கவலை விட்டேன் மாங்குயிலே. அனாதி பரம்பொருளாக இருக்கக்கூடிய அந்த பரவெளியில் நான் சென்று கண்டு, உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம், கண்டு கவலை விட்டேன் மாங்குயிலே என்று நாற்பதாவது பாடலில் குறிப்பிடுகின்றார். நாற்பத்தி இரண்டாவது பாடலிலும் பற்றற்று நின்றே பரவெளியை கண்டேன். பரவெளியை காணக்கூடிய தகுதி பற்றற்று இருப்பதன் மூலமாக நமக்கு கிடைக்கும். எனவே பற்று அற்றிருத்தல் என்பதன் மூலமாகத்தான் நாம் பரவெளியை காண முடியும். பல்வேறு உலக விஷயங்களில் நாம் தொடர்ந்து மனதை செலுத்தி கொண்டே இருந்தால் இந்த மேலான சிந்தனையில் நம்முடைய மனம் செல்லாமல் போய்விடும். எனவே பற்று அறுத்தல், பற்று என்பது உலகத்தினுடைய உலகத்தினோடு தொடர்புடையது. பற்றற்று இருப்பது என்பது மேல் உலகத்தோடு தொடர்புடையது. மேல் உலகம் என்றால் அங்கே ஒரு கட்டடம், அங்கே ஒரு இடம் என்று பொருள் அல்ல. உன்னுடைய சிந்தனை மேல் நோக்கி இருத்தல்.
இந்த மேலான சிந்தனை தான் பர சிந்தனை, மேலான சிந்தனை. பரலோகத்தில் உன்னுடைய சிந்தனையை நாம் வைக்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். பற்றற்று நின்றே பரவெளியை கண்டேன் நான் ஆசை மறந்திருந்தேன் மாங்குயிலே என்று நாற்பத்தி ரெண்டாவது பாடலில் குறிப்பிடுகின்றார். எனவே மொத்தமாக நம்முடைய யோக சித்தர் நமக்கு வழங்குவது அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும், பேரொளி பிழம்பாக இருக்கக்கூடிய இறைவனை நாம் உணர வேண்டும். அந்த பேரொளி பிழம்பாக இருக்கக்கூடிய இறைவனுடைய சிந்தனையை நாம் தொடர்ந்து செய்வதனால் நாமும் அந்த பேரொளியாக, அறிவே வடிவமாக, அருளே வடிவமாக, ஆனந்தமே வடிவமாக நாம் மாற முடியும் என்று தம்முடைய பாடல்கள் மூலமாக நமக்கு எடுத்து காட்டுகின்றார். மொத்தத்தில் நம்முடைய யோக சித்தரை பாடல்கள் மூலமாக நாம் அறிந்து கொள்வது, அவர் எல்லா ஞான ரகசியங்களையும் வெளிப்படையாகவே சொல்லியிருக்கின்றார். காண வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். மற்ற அனைத்துமே வீணானவை. நம்முடைய மனம் நம்முடைய கண்டத்திற்கு மேல் இருக்கிறது. அதை ஒரு இடத்தில் சென்று நிற்க வைப்பது குருவினுடைய கையில் இருக்கிறது. குருவினுடைய துணையால் அந்த இடம் எது என்று அறிந்து கொண்டு அதில் நாம் தொடர்ந்து கவனத்தை செலுத்துவதன் மூலம் அறிவை அறிவால் அறிய முடியும் என்று வெளிப்படையாகவே கூறியிருக்கின்றார். நம்முடைய யோக சித்தருடைய பாடல்களிலும் அந்த சித்தர் பாடல்களுடைய தன்மை மிக நேர்த்தியாக பிரதிபலிக்கின்றது. எனவே அவருடைய பாடல்களை நாம் உள் வாங்கி கொண்டு உள் வாங்கி கொண்டு அதை தொடர்ந்து நாம் வாழ்க்கையில் பின்பற்றும் போது இறைவனை நாம் உணர முடியும். நம்முடைய யோக சித்தர் இறைவனை உணர்ந்தவர், நமக்கும் உணர்த்தி இருக்கின்றார். நாமும் உணர முயல்வோம். நன்றி, வணக்கம்.